அம்மா, இப்போ என்ன செய்ய போகிறோம்?
அம்மா இன்னைக்கு பிரண்டை ஊறுகாய் செய்ய போகிறோம்மா.
பிரண்டை ஊறுகாவா?
ஆமாம்மா.
இது என்ன புதுசாக இருக்குது? நீங்கள் எப்பவும் பிரண்டை துவையல் தானே அரைப்பீங்க.
அது துவையல் அரைச்சோம்னா ஒரு வாரம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஊறுகாய் போட்டோம்னா மூணு மாதம் நாலு மாதம் ஆறு மாதம் கூட வச்சிருக்கலாம். நான் ஆனால் யாருக்கும் அப்படி சொல்கிறது இல்லை, மூணு மாதம் வச்சிருங்க அப்படின்றது.
ம். ஆ.
நிறைய பேர் இந்த முட்டி வலிக்காக கேட்குறாங்களா, அதனால் பிரண்டை ஊறுகாய் செய்யலான்ட்டு இன்றைக்கி அதை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆ. ஓகே. இப்போ எப்படி செய்யறதுன்னு காட்டுறீங்களா?
ஆ
ஆ, பார்ப்போம்.
இப்போ வந்து கடுகு வெறுமனே வறுத்துக்கணும்.
ம்.
ஒரு ஸ்பூன் கடுகு.
ஓகே. ம். இது உங்க ம் இது உங்களோட இரும்பு கடாய்.
ஆமாம்மா, நம்ம இரும்பு கடாய் இது. ஏன் முப்பது வருஷத்து கடாய்மா இது. இந்த கடாயில் தான் நம்ம இந்த துவையல் இந்த நிறைய பொருள்லாம் நான் இதில் தான் செய்வேன்.
ம்.
இப்போ வந்தது தானே அலுமினியம் நான்ஸ்டிக் அதெல்லாம்.
ம்.
இந்த மாதிரி நாலு படம் வச்சிருக்கிற பொருள்லாம் இரும்பு கடாயில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. பொதுவாகவே எல்லாமே இரும்பு கடாயில் செய்யலாம். நீங்கள் தான் அந்த கடாயை கூட உங்களால் தூக்க முடியலன்றீங்க. அதனால தான் எல்லாம் அலுமினிய கடாயும் நான்ஸ்டிக்கும் கட்டின்னு அழுகுறீங்க. நமக்கு அந்த இரும்பு
அதுதாம்மா ஈஸியாகவும் இருக்கு.
இந்த இரும்பு கடாயில் சில பொருள்லாம் செஞ்சோம்னா அதோட டேஸ்ட்டு இந்த கடாயோட டேஸ்ட்டும் சேர்ந்து ஒன்றா வரும். அதுவே இரும்பு கடாயில் செய்கிறேன் நான் இன்றைக்கி துவைய ஊறுகாய்க்கு. ஃபஸ்ட்டு இப்போ கடுகை வறுத்துக்கிறோம்.
ம்.
வெறுமனே போட்டு வறுத்துக்கிறோம். ஊறுகான்னும் போது இந்த கடுகும் வெந்தயமும் பொடி பண்ணி வச்சிட்டோம்னா கடைசியாக போடுறது கரெக்டாக இருக்கும்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு.
கொட்டிக்கலாம்.
அடுத்து?
வெந்தயம்
ம்.
எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான்.
ம்.
அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஒன்றும் பொருள் சொல்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ விளையாட்டாக தெரியுது. இந்த இரும்பு சத்து இல்லை, அது இல்லை, இது இல்லைன்றாங்கல்ல. இந்த கடாயில் செய்யும் போதே இரும்பு சத்து தானாகவே கூட சேர்ந்து ஆட் ஆகிடும். ஆனால் நீங்கள் வந்து கடாயே எங்களால் தூக்க முடியலன்னு, ஜல்லிக்கரண்டியே உங்களால் தூக்க முடியலன்றீங்க.
ம்.
ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வாங்கி வாங்கி சாப்பிட்றீங்க. அப்புறம் எங்கேருந்து நீங்கள் இரும்பு கடாயை தூக்குறதுக்கு?
அதாம்மா ஈஸியாக இருக்கு.
உங்களுக்கு சோம்பேறித்தனம்.
எங்களுக்கு ஷிஃப்ட் முடியறதே நைட் டைம் ஆயிடுது. அப்போ என்ன பண்ணுறது? ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட தான் கரெக்டாக இருக்கு.
அதான் உங்கள் சோம்பேறித்தனத்துக்கு இல்லாத மாதிரிலாம் பழி போடுவீங்க. ம் விடு.
அம்மா தானே திட்டுறீங்க, திட்டிக்கோங்க.
இப்போ நல்லா கொஞ்சம் செவர வெந்தயத்தை வறுத்துட்டோம். எண்ணெய்லாம் போடாமல் இதை வெறுமனே ட்ரையாகவே வறுத்துட்டோம்.
ம்.
நல்லெண்ணெய் ஊற்றுறோம்.
ஓகே.
இப்போ இந்த ஊறுகாய் துவையல் எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் சேர்க்கறது தான் ரொம்ப நல்லது.
ம்.
நான் இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பூண்டு கருவேப்பிலை இதெல்லாம் என்னென்ன பொருள்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டியா? ம்
பார்க்கல.
ஏற்கனவே வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்து வச்சிட்டோம்.
ம்.
முக்கியமாக பிரண்டை. பிரண்டைக்கு வந்து இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஒரு நாள் தனி வீடியோவாகவே போட்டுடலாம். இப்போ வந்து நான் பிரண்டையை ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ண பிரண்டையை நல்லா கழுவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி அது தண்ணி வடிகிறதுக்காக இந்த மாதிரி வடிகிற பாத்திரத்தில் போட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிய வச்சு வச்சுருக்கிறேன் பிரண்டை.
ஓகே.
பிரண்டை வந்து பொதுவாக கை அரிக்கும், நாக்கு அரிக்கும். அதனால் செய்யும்போது பக்குவமாக செய்யணும். இப்போ பிரண்டை, அதுக்கு இஞ்சி பூண்டு ஊறுகாய்க்கு, அதுக்கப்புறம் பெருங்காயம், புளி, வெல்லமும் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம். வெல்லம் எதுக்குமா?
இந்த எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்து ஒன்றா வர்றதுக்கு வெல்லத்தை போட்டோடனே அந்த டேஸ்டெல்லாம் சேர்ந்து ஒன்றா ஆகி சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அதோட டேஸ்ட்டை வந்து வேறு விதமாக எடுத்து கொடுக்கும். அதனால் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
இப்போ எண்ணெய் காயுது. எண்ணெயில் வந்து இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்க போகிறேன். பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு போட்டிருக்கேன். இது நல்லா பெரிய பெரிய பூண்டு. இது நல்லா எதேச்சியாக கிடச்சிது இந்த பூண்டு. நல்லா இருக்குது. உரிக்கிறதுக்கும் சீக்கிரமாக வேலை ஆகிற மாதிரி நல்லா இருக்குது பூண்டு.
ம்.
நல்லா சவுக்காக வறுத்துடணும்.
A few moments later.
இது கூடவே நான் ஒரு மூணு காஞ்ச மிளகா மட்டும் போட்டு வறுத்துக்கிறேன்.
ஓகே.
பெருங்காயமும் இதிலே போட்டுக்கலாம், மறந்துட்டேன். சரி, நம்ம அந்த பெ பிரண்டை போடும்போது பெருங்காயம் போட்டுக்கலாம்.
அது கூட போட்டு வறுக்கிறதுனால ஒன்றும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைக்க தானே போகிறோம்.
ஓகே.
பிரண்டை வந்து முட்டி வலிக்கு, கை கால் வலி, அந்த பிரண்டையை பார்க்கும்போதே இந்த எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது அந்த முட்டிங்கெல்லாம் அப்படியே கணு கணுவாக தெரியும் பாரு, கை முட்டி கால் முட்டி எல்லாம் அதை மாதிரியே இருக்கும் பிரண்டை பார்க்கறதுக்கே.
ஆமா.
அதுதான் எலும்புக்கு வலு சேர்க்கறது பிரண்டை.
ம் ம்.
இன்னொன்று பசி எடுக்கும் நல்லா, ஜீரணம் ஆகாதவங்களுக்கு பித்தத்தை குறைக்கும். பிரண்டை சாப்பிட்டா பித்தத்தை நல்லா குறைக்கும். அதனால பிரண்டையை நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இப்போ வந்து ஊறுகாவாக அரைச்சோம்னா கொஞ்ச நாள் வச்சு சாப்பிடுவாங்க. அதுதான் பிரண்டை பொடியும் நம்ம ரெடி பண்ணுறோம். பிரண்டை பொடியை ரெடி பண்ணோம்னா சாப்பிடும்போது மொ சாதத்தில் முதல் சாப்பாடாக கொஞ்சம் போட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது பிரண்டை.
அதுவும் நம்ம செய்ய போகிறோம்.
ஆ அடுத்த வீடியோவில் போட்டுடலாம் பிரண்டை பொடி. இப்போ நான் இந்த பூண்டு இஞ்சி எல்லாம் வதங்கிச்சு, இதை எடுத்துடுறேன்.
ஓகே. பிரண்டை பொடி யாருக்கு வேணுமோ அவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பிரண்டை பொடியும் வீடியோ போட்டுடுறோம்.
இப்போ இந்த பிரண்டையை போட்டு நல்லா வதக்க போகிறோம்.
இதே நல்லெண்ணெயில்.
இது இந்த நான் எண்ணெய் பத்தாது, இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு இதை போடுறேன்.
ம்.
இது கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
இது வதங்கிறதுக்கு நல்லெண்ணெய் நல்லா வதங்கணும். நான் பெருங்காயம் மறந்துட்டேன். இப்போ இந்த எண்ணெயிலே பெருங்காயத்தை போடுறேன், அது நல்லா பொரியட்டும்.
ஓகே.
இந்த பிரண்டை வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் பொறுமையாக வ வதக்கி எடுக்கணும். இல்லைன்னா நாக்கு அரிக்கும். சாப்பிட்ற அது க்ளீன் பண்ணும்போது கை அரிக்கும், அது வேற விஷயம். சாப்பிடும்போதே நாக்கு அரிக்கும். அதனால இந்த விஷயத்தெல்லாம் அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக தான் அதெல்லாம் செய்யணும். நல்லா கலர் மாறணும். வதங்க வதங்க லைட்டாக அப்படி பட்டு பட்டுன்னு வெடிக்கும். வெடிச்சு வெடிச்சு வதங்கும். எண்ணெய் இன்னும் கூட நம்ம தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து இது எடுத்து வடிகட்டி எடு இந்த எண்ணெய் இருத்தி எடுத்துட்டோம்னா மிச்சம் இருக்கிற எண்ணெயிலே நம்ம மறுபடியும் ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். அதனால ஒன்றும் எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. வதக்கிட்டு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஸோ இது ஹெல்த்தி தான். ஏன்னா நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ணுறோம்.
எல்லாமே இதில் சேர்க்குற எல்லா பொருளுமே ஹெல்த்தியானது தான். பிரண்டை ரொம்ப நல்லது. நம்ம நம்ம ஊரில் இருக்கிற எலும்பு டாக்டரு, நான் முன்னாடி ஒரு தடவை போயிருக்கேன். அவர் எப்போ என்ன சொல்லுவாருன்னா, வாரத்தில் ரெண்டு நாள் பிரண்டை எடுத்துக்கோங்கன்னுவாரு. எலும்புக்கு நல்லது. இது வந்து கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை இருக்கும். அது வந்து அந்த முட்டியில எப்பவுமே நம்ம போனோம்னா எலும்பு தேஞ்சிச்சு ஜவ்வு தேஞ்சிச்சின்னுவாங்க, அந்த ஈரப்பதம் குறைஞ்சிச்சின்னுவாங்க. அதுக்கு இந்த பிரண்டை ரொம்ப நல்லது, மா வாரத்துல ரெண்டு நாள் பிரண்டை எடுத்துக்கோங்கன்னுவாரு. இன்னொன்று வந்து அவரு பிஞ்சு வெண்டைக்காய் பிஞ்சு வெண்டைக்காய் வாங்கி வெறுமனே அப்படியே நல்லா கழுவிட்டு வெறுமனே சாப்பிடுங்கன்னுவாரு. ஏன்னா அந்த வெண்டைக்காயில இருக்கிற அந்த கொழகொழுப்பு தன்மை வந்து நம்ம கால் முட்டிக்கு, கை முட்டி, இந்த எலும்பு தேய்மானத்துக்குலாம் ரொம்ப நல்லதுன்னுவாங்க. ஸோ அந்த எலும்பு டாக்டரை ப்ரிஃபர் பண்றது எப்பவுமே வந்து பிரண்டையும் வெண்டைக்காவும் பிஞ்சு வெண்டைக்காவாக வாங்கி கழுவிட்டு சாப்பிடுங்க வெறுமனே அப்படின்னு தான் அவர் சொல்வார். அவர் சொல்லுவார், உணவே மருந்துன்னு முதல்ல உணவில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கம்மா. என்ன ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னெலாம் போய் வீண் பண்ணாதீங்க, இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிறதே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாமேன்னு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த பிரண்டை மேலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி
செஞ்சு கொடுக்குறோம். எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. சரி, இதில் ஒரு நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நமக்கும் உடம்பு நல்லா இருக்குது, அடுத்தவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து
அடுத்தவங்களுக்கும் கொடுக்கறதுனால அவங்களோட ஹெல்த்தும் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
யாருக்கு வேணுமோ கண்டிப்பாக எங்களோட WhatsApp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நீங்களே பார்க்குறீங்க. இந்த வெண்டைக்காவும் இந்த பிரண்டையும் எங்கள் அம்மாவுக்கு மூட்டு வலியாக இருக்கும்போது டாக்டர் சஜஸ்ட் பண்ணது. ஸோ அவங்களுக்கு இப்போ மூட்டு வலி எவ்வளவோ பரவாயில்ல. ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு நீங்களும் சொல்லிக் கொடுங்க.
இதை பார்த்தே செய்கிறவங்களும் செஞ்சிக்கலாம், இவங்க மற்றவங்களும் செய்யணுன்றதுனால தான் நம்ம இப்போ இதை வீடியோவாக போடுறோம்.
இன்னும் கொஞ்சம் அம்மா எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க.
இந்த கலர் நல்லா மாறணும், அந்த பச்சை கலர் போய்.
ஒரு மாதிரி பழுப்பு கலர் வருதுல்ல,
ஆமாம்,
வெடிக்குதுமா?
ஆ இப்படி தான் வெடிச்சு வெடிச்சு தான் வதங்கும். வெடிக்குதுன்னு பயந்துடக்கூடாது, அப்போ தான் நல்லா வதங்குதுன்னு நமக்கு தெரியும்.
நீங்கள் இதை முன்னாடி சொல்லணும்ல, ஏன் மேலே வெடிச்சிருக்கோம்மா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சமையல் பண்ணலாம் வந்துட்டோம்னா இந்த லைட்டாக இது படுறது இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
அதனால தான் மம்மி நான் சமையல் பண்ணுறதில்ல.
ஆமாம், சாக்கு உங்களுக்கு இதெல்லாம் ஒரு சாக்கு.
ஐயோ,
ஏய்,
நான் தள்ளி போயிடுறேன்.
இப்போ இது கூட புளி சேர்க்குறோம்.
இது கூடவே
ஆமாம், புளியும் சேர்த்து அதில் வதங்கும் போது தான் அந்த அரிப்பு தன்மை கொஞ்சம் குறையும். ஒரு நல்ல நெல்லிக்காய் அளவுக்கு புளி போடுறோம். ஊறுகாணும் போது புளி கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, கெடாமல் இருக்கும். அதில் கொட்டெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த பிரண்டையும் இந்த புளியும் சேர்ந்து வதக்கணும்.
எவ்வளோ நேரமா வதக்கணும்?
இந்த புளி கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் வதக்குனா போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்லாம் அவசியம் இல்லை.
ஆல்ரெடி பிரண்டை வதங்கிடுச்சு, அதோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
பிரண்டை வதங்கிச்சு. ஆமாம், இந்த புளி வந்து இந்த பிரண்டையோட சேரணும்.
ம்
அதுக்குள்ளே இந்த சூட்டில் அது கொஞ்சம் சாஃப்ட்டும் ஆகிடும்.
ம்
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதுவும் கூட நான் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன்.
ம்
கருவேப்பிலை சேர்க்கும் போது வாசனை அதிகமாகும். கருவேப்பிலையோட நல்ல தன்மைகளும் நம்ம சேர்த்து யூஸ் பண்ணுற மாதிரி நான் கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து வதக்கிறேன். இந்த ஊறுகாவோட அந்த கருவேப்பிலையும் சேரும்.
நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை.
ஆ கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். நம்ம எவ்வளோ வாய்ப்பு கிடைக்குதோ, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். பசங்க சாம்பாரில் எதில் போட்டாலும் கருவேப்பிலையை தூக்கி ஓரம் வச்சுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊறுகாய், துவையல், பொடி எல்லாத்துலேயும் கருவேப்பிலையை சேர்த்து செஞ்சிட்டோம்னா பசங்க வேறு வழியே இல்லாமல் சாப்பிடுவாங்க. அதனால நான் இப்போ
A few moments later.
நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம போடும்போது எப்படி க்ரீனாக இருந்தது, இப்போ வேறு லைட் எல்லோ கலரில் வந்துச்சு பாரு.
ம்
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நிறுத்திட்டு ஆற வச்சு அரைக்கணும்.
ம் ஓகே. அரைச்சிட்டா இதோட வேலை முடிஞ்சிச்சா?
ஏய், அரைச்சாலாம் முடியாது.
ஆ
அரைச்சிட்டு அப்புறம் இதை வந்து ஊறுகாவாக தாளிக்கணும். அதில் தான் விஷயமே இருக்குது. இது வெறுமனே அரைச்சிட்டா அரை வெறுமனே அரைக்கிறது பேர் வந்து துவையல்.
ஓ
இதை நம்ம செய்ய போகிறது ஊறுகாய்.
ஆ ஓகே. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்னலாம் பண்ணணும்?
இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஊறுகாவாக தாளிக்கணும். தாளித்து அதை ஆற வச்சு பாட்டிலில் அடைச்ச உடனே அது ஊறுகாவாக ரெடி ஆகிடும். இப்போ இது ஆறட்டும்.
ஓகே. இப்போ இது ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
A few moments later.
பிரண்டையை வதக்கந்த எல்லாத்தையும் இந்த அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம்.
ம் இதான் அரைச்ச பிரண்டை.
அரைச்சது தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும்.
தண்ணி ஊற்றாம நல்லா கெட்டியமாக அரைச்சிட்டோம்.
ஊறுகாய்க்குன்னும் போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சாதான் அது நாலு படம் அப்படியே இருக்கும்.
ம்
இதில் நான் இன்னும் உப்பு போடல.
ம்
ஏன்னா பிரண்டையை பார்க்கும்போது நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். எல்லாம் வதக்கி அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தான் வரும். நம்ம அந்த நிறைய பிரண்டையோ எந்த பொருளுமே சரி வதக்கிறதுக்கு முன்னாடி உப்பு போட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுருவோம். அதனால வதக்கி எடுத்துட்டு அப்புறம் இவ்வளோ இருக்கா இதுக்கேற்ற மாதிரி தான் இனிமேல் உப்பு போடணும்.
ஓகே.
இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கடுகு போடுறோம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு.
நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது.
இந்த எண்ணெய் ஆல்ரெடி நம்ம பிரண்டையை வதக்குனது.
அது அது கடாயில் கொஞ்சம் இருந்ததுல அது ஏற்கனவே வதக்குந்து இப்போ நான் வேறு ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு போட்டுடலாம். இப்போ கடுகு போட்ட அப்புறம் மிளகாத்தூள் போடணும். ஆனால் ஃபாஸ்ட்டாக வச்சு போட்டோம்னா மிளகாத்தூள் உடனே தீஞ்சிடும்.
ஓகே.
அதனால் இப்போ நான் கடுகு பொரிஞ்சதும் இது ஸ்லோ பண்ணிட்டும் போடலாம். ஆனால் எதுக்கு ரிஸ்க்கு, பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப கஷ்டம்ன்ட்டு நான் இந்த கடுகு பொரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடுறேன்.
ம்
ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாத்தூளை போட்டு பெ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த துவையில் அதில் போட்டு கிளறலாம்.
ஓகே. ஸோ இப்போ கடுகு பொரியுது,
ம்
ஆஃப் பண்ணியாச்சு.
இல்லை இப்போ பொரியுது, நான் ஆஃப் பண்ணல, பண்ணுறேன். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆ,
மிளகாத்தூள் போடலாம்.
ஆச்சி மிளகாத்தூள் வச்சுருக்காங்க. ஆச்சி தனி மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் அதில் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், நல்லா கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன்.
ஸோ மூணு ஸ்பூன்.
இதில் நான் ஊறுகாய் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டோம்னா அது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி.
ம் ஹெல்த்தி ப்ரிசர்வேட்டிவ்.
இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
இப்போ அந்த நெருப்புலேயே போட்டு மிளகாத்தூள் போடும்போது தீஞ்சு போயிடும். அப்புறம் என்ன ஆகும், அந்த ஊறுகாவோட டேஸ்ட்டே போயிடும். நல்லா போட்டு இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச ஊறுகாவை இந்த விழுதை போட்டு இந்த மிளகாத்தூள் எல்லாத்துலேயும் சேர்ற மாதிரி நல்லா கலக்கிறோம்.
இப்போ இதுக்கு தேவையான மாதிரி நான் உப்பு போட்டுருவேன்.
ம். கல் உப்பு போடுறீங்க.
கல் உப்பு. இந்த ஊறுகாய்க்கு துவையலுக்கு, துவையலை விட ஊறுகாய்க்கு வந்து உப்பு புளிப்பு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு கல் அதிகமாக இருந்ததுனா தான் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும்.
இது இப்போ எவ்வளோ நேரம் வதக்கணும்?
இந்த இது கொஞ்சம் இதெல்லாம் கலர்லாம் ஒன்றா ஆகணும். இந்த எண்ணெயும் எண்ணெயும் இதுவும் சேரணும்.
கிளறி நல்லா சுருண்டு வரணும்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். எல்லா எண்ணெயும் உள்ளே இழுத்துக்கிச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வதங்கிட்டு அந்த உள்ளே போன எண்ணெய் எல்லாம் வெளில வரணும். அது வரைக்கும் வதக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்துடுச்சு இல்லம்மா?
ஆ,
மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய்
உப்பு, மஞ்சத்தூள், நம்ம நம்ம அரைச்ச விழுது எல்லாமே.
எல்லாம் ஒன்றாயிடுச்சு.
ஆனால் இது வந்து நல்லா கொஞ்ச நேரம் இருக்கணும் கடாயில். அவசரமாலாம் இறக்கி விடக்கூடாது. அப்போ தான் நாலு படம் கெட்டு போகாமல் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்லோவில் நல்லா வதக்கணும்.
எண்ணெய் ஊற்றி இப்போ நான் நல்லாவே இதை கிளறேன். ஸ்லோலே இது இருக்கட்டும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த கடுகும் வெந்தயமும் கலந்ததை தூக்கி மேலே தூவி இறக்கிடலாம். இது கூட இப்போ நான் ஃபைனலாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
வெல்லம். இப்போ எண்ணெய் சைடில் நல்லா வருது இல்லம்மா?
நல்லா வருது. நம்ம ஊற்றின எண்ணெய் மொத்தம் இழுத்துக்கிச்சு. ஃபஸ்ட்டு எண்ணெயே பத்தாத மாதிரி இருந்தது.
ம்.
இப்போது ஃபுல்லாக சைட்லெல்லாம் எண்ணெய் வெளில வருது பாரு.
ம். பார்க்கவே சூப்பராக இருக்கு.
அப்படியே எப்படி தள்ளினாலும் போகுது பாரு.
ம். ஒட்டவே இல்லை.
கடாயில் ஒட்டாமல் அல்வா மாதிரி எந்த சைடு திருப்பினாலும் ஓடுது பாரு. இதுதான் எண்ணெய் வெளில வரும்.
ஸோ இதுதான் நம்மளோட கரெக்டான பதம்.
ஆமாம், இப்போ நான் இந்த பொடியை தூவிடுறேன்.
இது என்ன பொடி?
கடுகும் வெந்தயமும் வெறும் கடாயில் போட்டு வறுத்த பொடி.
ம்.
இந்த பொடியை தூவி மறுபடியும் நல்லா கலக்கிட்டு இறக்கிடலாம்.
இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. அந்த பொடியெல்லாம் போட்டு இதோட ஆஃப் பண்ணிடுறேன். பிரண்டை ஊறுகாய் ரெடி. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா தண்ணி படாமல் ஸ்பூனில் ஈரம் இல்லாமல் எடுத்து யூஸ் பண்ணோம்னா நாலு படம் வரும். வெளியில் வச்சாவே மூணு மாதத்துக்கு வச்சுக்கலாம்.
ம்
ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னுமே ஆறு மாதம் கூட வச்சுருக்கலாம். நம்ம அதை எப்படி பக்குவமாக எடுத்து யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இந்த ஊறுகாய்லாம் நம்ம வச்சுக்கிறது. சிலருக்கு வந்து தண்ணியோடு எடுத்துலாம் யூஸ் பண்ணிவிட்டு திறந்து வச்சுட்டு இந்த மாதிரிலான்ட்டு உடனே கெட்டுடுச்சின்னுவாங்க. நம்ம எப்படி அதை பொருளை பத்திரமா பாதுகாக்கிறத பொறுத்து தான் இதெல்லாம். நல்லா டேஸ்டான பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
யாருக்கு வேணுமோ எங்களோட WhatsApp நம்பருக்கு கமெண்ட் பண்ணி கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். உடனே கொரியர் செய்யப்படும். Thank you. Next வீடியோவிலேருந்து பார்ப்போம். பாய்.